குமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. நேற்று நள்ளிரவு வரை கனமழை பெய்ததால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த தகவல்களை செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், கன்னியாகுமரியில் நேற்றிரவு பெய்து வரும் கனமழை பற்றியும் அதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் பற்றியும் சொல்லுங்க.
வணக்கம் அனிதா. அதாவது கேரளா கேரளா மற்றும் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதை அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு மேலாக இன்றைய தினம் ஐந்தாவது நாளாக தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. நேற்று இரவு ஒரு மணி வரை கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு மாவட்ட பகுதிகளான மார்த்தாண்டம், தக்கலை, குளச்சல் உள்ளிட்ட கடலோர பகுதிகள் முழுவதுமே நேற்று இரவு நள்ளிரவு ஒரு மணி வரை தொடர்ந்து கனமழையானது பெய்து கொண்டிருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நேற்று முன்தினம் முதல் விடிய விடிய பெய்த கனமழையின் காரணமாக நேற்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. இது மட்டுமின்றி திற்பரப்பு அருவிலும் நேற்று மூன்றாவது நாளாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்ததன் காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு வரை இந்த மழையானது தொடர்ந்து பெய்திருந்தது. இதன் காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெருமளவு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ரப்பர் தொழில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த ரப்பர் தொழிலானது பிரதான தொழிலாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக இந்த ரப்பர் தொழிலில் பால் வடிக்கும் அந்த தொழிலானது இந்த மழையின் காரணமாக பெருத்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த ரப்பர் தொழிலாளர்கள் தங்களுக்கு இந்த மழை காலங்களில் தங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நஷ்டத்தை சரிகட்டுவதற்கு தமிழக அரசானது நிதி உதவி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்திருந்த இந்த நிலையில் இந்த கடந்த நான்கு நாட்கள் பெய்த கனமழையின் காரணமாக லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பெருந்த பாதிப்பு அடைந்துள்ளனர். இது மட்டுமின்றி கடலோர கிராமங்களை பொறுத்தவரையில் குறிப்பாக இறையுமன் துறை உள்ளிட்ட அந்த கடலோர பகுதிகளில் கடலின் சீற்றம் அதிகமாக காணப்பட்டதன் காரணமாக எட்டுக்கும் மேற்பட்ட வீடுகள் இந்த கடல் அரிப்பின் காரணமாக இடிந்து விழுந்துள்ளன. மேலும் பல்வேறு பகுதிகளில் அந்த கடற்கரையோரம் உள்ள வீடுகளில் கடல் நீரும் புகுந்துள்ளது. இதன் காரணமாக மீனவர்களும் பெரும்பாலானோர் பாதிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் இன்று காலை நிலவரப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மழையின் அளவானது குறைந்து தற்பொழுது வெயில் லேசாக அடிக்க ஆரம்பித்ததன் காரணமாக இன்று காலையில் மீனவர்கள் பெரும்பாலான இடங்களிலிருந்து தங்கள் தற்பொழுது கடலுக்கு சென்றுள்ளனர். இருந்த போதிலும் இந்த குளச்சல் உள்ளிட்ட இந்த பகுதிகளில் நேற்றைய நிலவரப்படி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் குளச்சல் பகுதியில் அதிக அளவாக மழையானது பதிவாகியுள்ளது. தொடர்ந்து தற்பொழுது இன்றைய தினம் மழை, அதாவது தென்மேற்கு பருவமழை தொடரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனிதா.
கனமழை காரணமாக அணைகளுக்கான நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அது குறித்த விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக அனிதா. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட அதாவது இது மட்டுமின்றி மாம்பழத்துறையாறு மற்றும் உள்ளிட்ட பல்வேறு அணைகள் உள்ளன. இதில் முக்கிய அணைகளான பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சித்தாறு ஒன்று, சித்தாறு இரண்டு இந்த நான்கு அணைகளிலிருந்தும் ஏற்கனவே வந்து இதில் இரண்டு அணைகள் முழுமையாக இதன் காரணமாக இன்றைய தினம் இந்த அணைகளை திறப்பதற்கு தமிழக முதல்வர் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்ததை அடுத்து இன்று மாலை நான்கு மணிக்கு பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சித்தாறு ஒன்று, இரண்டு ஆகிய நான்கு அணைகளையும் திறப்பதற்கு உத்தரவிட்டுள்ளார். இதன்படி இன்று மாலை நான்கு மணிக்கு மாவட்ட ஆட்சியர் சஜன் சிங் சவான் இந்த நான்கு அணைகளிலிருந்தும் தண்ணீர் திறக்கப்படுகிறது. இது மட்டுமின்றி தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக அனைத்து ஆற்றிலும் கோதையாறு, குளித்துறை தாமிரபரணி ஆறு உள்ளிட்ட மாம்பழையாறு, கோதையாறு உள்ளிட்ட அனைத்து ஆறுகளும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக பல்வேறு பகுதிகளில் தாழ்ந்த பாலங்கள் அனைத்துமே உடைக்கப்பட்டு சிறு சிறு கிராமங்களுக்கு செல்லும் வழியானது மிகுந்த அளவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த பகுதிகள் வந்து பொதுப்பணித்துறை, தீயணைப்புத்துறை சென்று அந்த பாதிப்புகளை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளன. இது மட்டுமின்றி நேற்றைய தினம் பெய்த சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையின் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள ஒரு மரம் ஒன்று வேரோடு சாய்ந்ததன் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து தீயணைப்புத்துறையினர் அங்கு சென்று அந்த மரத்தை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதே நிலைதான் தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீடித்து வருகிறது. அனிதா.
சுடலைக்குமார், உங்கள் கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.